எம்ஜிஆருடன் 20 படங்களுக்கு மேல் நடித்த சின்னப்பதேவர் சொந்தமாக படம் தயாரிக்க ஆசைப்பட்டு நண்பர்களுடன் இணைந்து ஒரு தயாரிப்பு நிறுவனம் தொடங்கினார். தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி இடத்தை பிடித்துள்ள எம்ஜிஆர் தனது ஆரம்ப காலத்திலிருந்தே சின்னப்பதேவருடன் நெருக்கமாக இருந்துள்ளார். தான் நடிக்கும் படங்களில் அவருக்கு ஏதாவது கேரக்டர் இருக்கிறது என்றால் உடனடியாக அவரை புக் பண்ண சொல்லிவிடுவது எம்ஜிஆரின் வழக்கம். அதேபோல் கேரக்டர் இல்லை என்றாலும் ஏதாவது ஒரு காட்சியில் அவருக்கு வாய்ப்பு கொடுத்து விடுவார். இப்படி எம்ஜிஆருடன் 20 படங்களுக்கு மேல் நடித்த சின்னப்பதேவர் சொந்தமாக படம் தயாரிக்க ஆசைப்பட்டு நண்பர்களுடன் இணைந்து ஒரு தயாரிப்பு நிறுவனம் தொடங்கி நல்லதங்காள் என்ற படத்தை தயாரிக்கிறார். துரதிருஷ்டவசமாக இந்த படம் வெற்றியை பெறவில்லை. அதன் பிறகு ஒரு படத்திற்கு நிதி உதவி செய்கிறார். அந்த படத்திலும் ஒரு முக்கிய கேரக்டரில் சின்னப்பதேவர் நடித்திருந்தார். ஆனாலும் அந்த படமும் வெற்றி பெறவில்லை. தயாரித்த படம், நிதி உதவி செய்த படம் என இரண்டுமே தோல்வி அடைந்தாலும் படம் எடுக்க வேண்டும் என்ற ஆசையில் இருந்த சின்னப்பதேவர் நேராக எம்ஜிஆரிடம் சென்று கால்ஷீட் கேட்டுள்ளார். உங்கள் தயவில் 20 படங்களுக்கு மேல் நடித்து விட்டேன். இப்போது என் தம்பியை இயக்குனராக்கி பார்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் மனது வைத்தால்தான் முடியும். நீங்கள் கால்ஷீட் கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதை கேட்ட எம்ஜிஆர், நீங்கள் நான் உங்கள் படத்தில் நடிப்பதாக விளம்பரம் கொடுத்துவிட்டு என்னை சந்தித்திருக்கலாம். யார் யாருக்கோ நடித்துக் கொடுக்கிறேன், உங்களுக்கு நடிக்க மாட்டேனா? கண்டிப்பாக நடித்துக் கொடுக்கிறேன் என்று சொல்லி தேவர் பிலிம்ஸ் என்ற பெயரில் தனியாக படம் நிறுவனம் தொடங்கிய சின்னப்பதேவர் இந்த படத்தில் ஏ.பி. நாகராஜனை கதை திரைக்கதை எழுத சொல்லிவிட்டு சின்னப்பதேவரின் தம்பி எம்.ஏ. திருமுகம் இந்த படத்தின் இயக்குநராக ஒப்பந்தமாகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோவில் நடைபெற இருந்தது. இந்த படத்தில் நடிக்க நடிகை பத்மினியிடம் எம்ஜிஆர் கால்ஷீட் கேட்க அவரும் ஒப்புக்கொண்டுள்ளார். ஆனால் கோவையில் படப்பிடிப்பு என்றதும் இப்போது சென்னையில் அதிகமான படங்களில் நடித்து வருவதால் கோவைக்கு வந்து இந்த படத்தில் நடிக்க முடியாது என்று கூறி படத்தில் இருந்து விலகியுள்ளார் பத்மினி. அதன் பிறகு பத்மினி இல்லை என்றால் என்ன, பானுமதி ஒப்பந்தம் செய்யலாம் என எம்ஜிஆர் கூறியுள்ளார். அந்த காலகட்டங்களில் யோசித்து படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டு வந்த பானுமதி எம்ஜிஆர் சின்னப்பதேவர் இருவரும் வந்து கேட்டபோது உடனடியாக ஒப்புக்கொண்டுள்ளார். அதன் பிறகு உருவான படம்தான் தாய்க்கு பின் தாரம். 1956ஆம் ஆண்டு வெளியான இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. சினிமாவில் வாய்ப்பு என்பது சுலபமல்லை. அதுவும் ஹீரோவாக நடிக்கும் வாய்ப்பு சுலபமாக கிடைத்து விடாது. அப்படி வாய்ப்பு கிடைத்தாலும் அதை தட்டி பறிக்க 1000 பேர் வருவார்கள். அப்போது யாரேனும் ஒருவர் அந்த நடிகருக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும். இல்லையேல் வளர முடியாது. அதேபோல் ஒரு இயக்குநராக வெற்றி பெறுவதற்கும் நிலைத்து நிற்பதற்கும் தயாரிப்பாளர்களின் ஆதரவு மிகவும் முக்கியம். ஒரு தயாரிப்பாளர் இயக்குனரை நம்ப வேண்டும். அதுவும் இயக்குனருக்கு முதல் படம் எனில் அவருக்கு துணை நிற்பவர் தயாரிப்பாளர் மட்டுமே. ஒரு அறிமுக இயக்குனரும் நடிகரும் இணைந்து உருவாக்கும் படத்தின் பின்னால் அவர்களின் வாழ்க்கை இருக்கிறது. அந்த படத்தின் வெற்றி மூலம்தான் அவர்களுக்கு அடையாளம் கிடைக்கும். அப்படி ஒரு அறிமுக இயக்குனரை தயாரிப்பாளர் நம்பிய சம்பவம் பற்றி தான் இங்கே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நாடகங்கள்ல 30 வருடங்கள் நடித்த எம்ஜிஆர் ஒரு கட்டத்தில் சினிமாவில் நுழைந்தார். ஆனால் சிவாஜியைப் போல அவருக்கு முதல் படத்திலேயே ஹீரோ வாய்ப்பு கிடைக்கவில்லை. 10 வருடங்கள் மற்ற ஹீரோக்கள் நடித்த படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடித்து ராஜகுமாரி என்கிற படம் மூலம் ஹீரோவாக மாறினார். இந்த படத்தை இயக்கியவர் AAC சாமி. இந்த படத்தை ஜூபிட்டர் பிக்சர்ஸ் தயாரித்தது. இந்த நிறுவனத்தில் உருவான பல படங்களுக்கு கதைவசனம் எழுதிய ACA சாமி இயக்கிய முதல் படம்தான் ராஜகுமாரி. இந்த படத்தை ஜூபிட்டர் சோமு, மொய்தீன் இருவரும் இணைந்து தயாரித்தனர். கலைஞர் கருணாநிதி கதைவசனம் எழுதியிருந்தார். அவருக்கும் வசனகர்த்தாவாக இதுதான் முதல் படம். ராஜகுமாரி படம் 75% முடிந்த நிலையில் அந்த படத்தை பார்க்க தயாரிப்பாளர் விரும்பினார்கள். அவர்கள் படம் பார்த்து கொண்டிருந்த போது ACA சாமி அவர்களின் கருத்தை தெரிந்து கொள்வதற்காக வெளியே நின்று கொண்டிருந்தார். கண்டிப்பாக அவர்கள் படத்தை பாராட்டுவார்கள் என அவர் நினைத்தார். ஏனெனில் அவர்களுக்கு முன் படம் பார்த்த பலரும் படத்தை பாராட்டியிருந்தனர். ஆனால் படம் பார்த்துவிட்டு வெளியே வந்த அவர்கள் தலையை தொங்க போட்டுக் கொண்டு வந்தனர். சாமியிடம் என்னப்பா இப்படி பண்ணிட்ட என கேட்டிருக்கிறார் மொய்தீன். சோமுவுக்கு படம் பிடிக்கவில்லை. அப்போது ஏற்கனவே ஜூபிட்டர் பிக்சர்ஸ் சார்பில் 2 தோல்வி படங்கள் கொடுத்து விட்டோம். இதுவும் தோல்வி என்றால் கம்பெனியை இழுத்து மூட வேண்டும். இந்த படத்தை அப்படியே நிறுத்திவிடலாம் என மொய்தீன் சொல்ல சாமி அதிர்ந்து போனார். அப்போது அவரிடம் இந்த படத்தில் சாமி மற்றும் எம்ஜிஆர் என 2 பேரின் வாழ்க்கை இருக்கிறது. இருவருக்குமே இது முதல் படம். 75% எடுத்தாச்சு. இன்னும் 25% எடுத்து முழு படத்தையும் பார்ப்போம். அப்பவும் பிடிக்கலனா படத்தை நிறுத்திடலாம் என சோமு என்கிற சோமசுந்தரம் சொல்ல மொய்தீனும் அதை ஏற்றுக்கொண்டார். மீதி படத்தையும் முடித்து படம் உருவான போது அவர்களுக்கு படம் பிடித்திருந்தது. அதோடு ரசிகர்களை கவர்ந்து அந்த படம் சூப்பர் ஹிட் அடித்தது. எம்ஜிஆர், AAC சாமி என இருவருக்கும் சினிமாவில் வாழ்க்கையை துவக்கி வைத்தது இந்த படம். தமிழ் திரையுலகில் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஜோடி என்றாலே எல்லோருக்கும் மிகவும் பிடித்துவிடும். அவர்கள் நடிப்பில் எந்த படம் வந்தாலும் பார்த்து விடுவார்கள். மற்ற நடிகைகளை விட ஜெயலலிதா மீது அதிக பாசமும் அக்கறையும் கொண்டவர் எம்ஜிஆர் அவர்கள். இருவரும் இணைந்து பல படங்களில் நடித்துள்ளனர். இருவரும் ஒரே கொள்கையில் இருக்கையில் ஜெயலலிதா ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரை வெறுத்தார் என்றால் நம்ப முடிகிறதா? ஜெயலலிதா என்டிஆருடன் கோபாலுடு கோபாலுடு படத்தில் ஜோடி சேர்ந்தார். இன்னொரு பக்கம் எம்ஜிஆருடன் குமரி பெண், சந்திரோதயம், ரகசிய போலீஸ் என நடித்தார். சிவாஜியுடன் மோட்டார் சுந்தரம் பிள்ளை படத்தில் நடித்தார். கன்னட படங்களிலும் நடித்தார். மேஜர் சந்திரகாந்த் படத்தில் சிறிய வேடமாக இருந்தாலும் ஜெயலலிதாவின் நடிப்பு பேசப்பட்டது. ஜெயலலிதாவுக்கு கிளாமர் ரோலை கிடைத்த நிலையில் கண்ணனின் காதலன் படத்தில் நல்ல ரோல் கிடைத்தது. முத்துச்சிப்பி படம் வந்ததுதான் ஜெயலலிதாவுக்கு நடிக்க வரும் என்றே தெரிந்தது. சிவாஜியுடன் கலாட்டா கல்யாணம் படத்தில் செம மாசான நடிப்பை வெளிப்படுத்தினார் ஜெயலலிதா. எங்க ஊர் ராஜாவில் ஜெயலலிதா சிவாஜியுடன் நடித்தார். ஆனால் சின்ன ரோல் தான். எம்ஜிஆர் ஜெயலலிதா கூட்டணி தான் பேசப்பட்டது. சிவாஜி பட இயக்குனர் எம்ஜிஆர் படத்தை இயக்க மாட்டார். எம்ஜிஆர் படத்தில் நடித்த நடிகை சிவாஜி படத்தில் நடித்தால் மார்க்கெட் காலி என்றார்கள். கவிஞர்களும் யூனிட் ஆட்களும் அப்படித்தான் என்றாகிவிட்டது. இந்த எழுதப்படாத சட்டத்திற்கு இருவர் மட்டுமே விதிவிலக்கு. ஒருவர் ஜெயலலிதா, இன்னொருவர் MS Viswanathan. தேர் திருவிழா படத்தில் ஷூட்டிங்கின் போது ஏகப்பட்ட கூட்டம், அதை கலைக்க முடியவில்லை. எம்ஜிஆர் வந்து கலைந்து போகச் சொன்னார். அதற்கு ஒருவர், வாத்தியாரே நாங்கள் கலைஞ்சு போறோம், ஆனால் இனி ஜெயலலிதா கூட மட்டும்தான் நடிக்கணும் என்று சொன்னாராம்.
தேர் திருவிழா, புதிய பூமி, காதல் வாகனம் என வரிசையாக எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் தோல்வி அடைந்தன. அப்போது எம்ஜிஆருக்கு மாபெரும் வெற்றி தேவைப்பட்டது. அப்போதுதான் சொந்தமாக படத்தை தயாரித்தார் எம்ஜிஆர் அவர்கள். அதுதான் அடிமை பெண். ஜோடி ஜெயலலிதா படம் செம மாசானது. அம்மா என்றால் அன்பு என்ற பாடலை சொந்த குரலில் பாடினார். இந்த நீண்ட நாள் ஆசை எம்ஜிஆர் மூலமே ஜெயலலிதாவுக்கு நிறைவேறியதாம். கண்ணன் என் காதலன் படப்பிடிப்பில் மாடிப்படியில் இருந்து ஜெயலலிதா உருண்டு விழுவது போன்ற சீன் எடுக்கப்பட்டது. எம்ஜிஆர் அவருக்காக கயிறு கட்டி பலமுறை ஒத்திகை பார்த்த பிறகே படத்தை எடுக்க அனுமதித்தாராம். வெளிப்புற படப்பிடிப்பிலும் அவரை பாதுகாப்பாக அழைத்து வர கார் அனுப்புவாராம். ஜெயலலிதா மேல் தனிப்பட்ட பாசம் வைத்திருந்தாராம் எம்ஜிஆர். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரின் அதிக அக்கறை ஜெயலலிதாவுக்கு வெறுப்பை வரவழைத்ததாம். ஜெயலலிதா குமரி பெண்ணில் சைக்கிள் ஓட்டவும் தெய்வ மகன் படத்தில் கார் ஓட்டவும் கற்றுக்கொண்டார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் படங்கள் என்றாலே அது சூப்பர் டூப்பர் ஹிட் தான் என்று கேள்விப்பட்டு இருப்போம். அவரது படங்கள் அவ்வளவு ரசனையாக இருக்கும். பாட்டு ஃபைட்டு சூப்பர் என்று அக்காலத்தில் எம்ஜிஆரின் படங்களுக்கு சுவரொட்டிகளில் போடுவார்கள். அது உண்மைதான். சண்டை காட்சிகளில் பிச்சு உதறுவார். அவருக்கும் சில படங்கள் தோல்வி அடைந்துள்ளன. அதுவும் பெரிய இயக்குநர்களின் படங்கள். அந்த தோல்வியை உற்ற படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ப. நீலகண்டன் இயக்கத்தில் நல்லவன் வாழ்வான், கொடுத்து வைத்தவன், கண்ணன் என் காதலன், கணவன், நீரும் நெருப்பும், ஒரு தாய் மக்கள், சங்கே முழங்கு, ராமன் தேடிய சீதை இவை 100 நாட்கள் ஓடவில்லை. கே. சங்கர் இயக்கத்தில் பணத்தோட்டம், கலங்கரை விளக்கம், சந்திரோதயம், உழைக்கும் கரங்கள் இவை 100 நாட்கள் ஓடவில்லை. சாணக்கியா இயக்கிய படம் எங்க வீட்டு பிள்ளை பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டடித்தது. இவரது இயக்கத்தில் நான் ஆணையிட்டால், புதிய பூமி 100 நாட்கள் ஓடவில்லை. எம்.ஏ. திருமுருகம் இயக்கத்தில் தொழிலாளி, கன்னித்தாய், தனிப்பிறவி, தாய்க்கு தலைமகன், விவசாயி, தேர் திருவிழா, காதல் வாகனம் ஆகிய படங்கள் எதிர்பார்த்த அளவில் ஓடவில்லை. சிவாஜியை வைத்து பல படங்களை இயக்கியவர் ஏ.பி. நாகராஜன். இவர் எம்ஜிஆரை வைத்து இயக்கிய ஒரே ஒரு படம் நவரத்தினம். இதுவும் தோல்வியை தழுவியது. டி.ஆர். ராமண்ணா இயக்கத்தில் கூண்டுக்கிளி, பாசம், பணம் படைத்தவன், பறக்கும் பாவை ஆகிய படங்கள் எதிர்பார்த்த அளவில் ஓடவில்லை. எம். கிருஷ்ணன் இயக்கத்தில் அன்னமிட்ட கை, நான் ஏன் பிறந்தேன், ஊருக்கு உழைப்பவன் ஆகிய படங்கள் 100 நாட்கள் ஓடவில்லை. பி.ஆர். பந்துலு பல வெற்றி படங்களை கொடுத்தாலும் நாடோடி, தேடி வந்த மாப்பிள்ளை ஆகிய படங்கள் 100 நாட்கள் ஓடவில்லை. ஏ. காசிலிங்கம் இயக்கத்தில் நாம், அரசலங்குமரி, கலையரசி, காஞ்சி தலைவன் படங்களும் வெற்றி படமான மதுரை வீரனை இயக்கிய டி. யோகானந்த் ராணி சம்யுக்தாவும் பிளாப் ஆயின. இப்போது இருப்பதை விட 60களில் தொடங்கி 70வது வரை சினிமாவில் இருந்த ஜாம்பவான்களிடம் பிரச்சனை என்பது பெரிய விஷயமாக இருக்கும். அப்படிதான் எம்ஜிஆர் மற்றும் கண்ணதாசன் இருவருக்குமான நட்பு. அடிக்கடி இருவருக்கும் சண்டைகள் வந்து கொண்டே இருக்குமாம். என்னதான் சண்டைகள் போட்டாலும் இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்காமல் நட்புடன் இருந்தனர். அப்படி ஒரு நாள் சங்கை முழங்கு என்ற படத்திற்கு குறிப்பிட்ட பாடலை எழுத கண்ணதாசன் தான் வேண்டும் என விடாப்பிடியாக எம்ஜிஆர் சொல்லி சென்று விட்டார். ஆனால் படக்குழுவுக்கோ இது என்னப்பா புது பிரச்சனை, நம்ம போய் எப்படி கேட்பது என தயங்கினார்களாம். ஆனால் என்ன செய்வது, எம்ஜிஆர் சொல்லிட்டாரே, கேட்டுத்தான் ஆகணும்.
அந்த காலத்தில் முழு போதையில் இருப்பவர் கண்ணதாசன். ஆனால் படக்குழுவுக்கோ குடியின் தீமைகளை எடுத்துக் கூறும் பாட்டு எழுத ஆள் வேண்டும். இதுக்கு தான் இவ்வளவு போராட்டம். படக்குழுவும் யோசித்துக் கொண்டே விஷயத்தினை போய் கண்ணதாசனிடம் கூறுகின்றனர். அவருக்கும் ஒரு அதிர்ச்சி தானாம். குடியில் இருக்கும் என்னிடம் போய் தீமையை எடுத்து கூற பாடல் கேட்டிருக்கிறாரே என குழம்பி போய்விட்டாராம். மதுக்குள் இருக்கும் தன்னை விட அதன் பிரச்சனையை யாரால் சொல்லிட முடியும்? அதனால தான் எம்ஜிஆர் என்னை எழுத சொல்கிறார் என தெளிந்து கொண்ட கண்ணதாசன் போய் பாடலை எழுதி கொடுத்தாராம். அந்த பாடல் வரிகள்: மதுவுக்கு ஏது ரகசியம், அந்த மயக்கத்தில் எல்லாம் அவசரம், மதுவில் விழுந்தவன் வார்த்தையை மறுநாள் கேட்பது அவசியம், அவர் இவர் என்னும் மொழி அவன் இவன் என வருமே, நாணமில்லை வெட்கமில்லை, போதை ஏறும்போது நல்லவனும் தீயவனே, கோப்பை ஏந்தும்போது. இந்த வரிகளை கேட்டு எம்ஜிஆருக்கே பரவசமாகி விட்டதாம். அப்போது படக்குழுவை பார்த்தவர், இப்போ தெரிகிறதா இந்த பாட்டுக்கு நான் ஏன் கண்ணதாசனை தேர்ந்தெடுத்தேன் என்பது என கேட்டுக்கொண்டு ஆச்சரியப்படுத்தியிருக்கிறார். அப்போது எதை எப்படி யாரிடம் கேட்டு வாங்க வேண்டும் என்ற வித்தை எம்ஜிஆருக்கு மட்டுமே தெரிந்திருந்தது.